குருவே சரணம், குருவே துணை. குரு பெயர்ச்சி பலன் 2024-25 மே மாதம் 1ஆம் தேதி சரியா 1 மணிக்கு மத்தியானம் மேஷராசியிலிருந்து ரிஷபராசிக்கு குரு பகவான் இடப்பெயர்ச்சி ஆகிறாரு. இப்போ நிறைய வாடிக்கையாளர்களுக்கு இந்த ஜோதிடம் பற்றி ரொம்ப அடிப்படையான சில விஷயம் தெரியாதவங்களுக்கெல்லாம் இப்போ இந்த பதிவு பார்க்கும்பொழுது உங்களுடைய ராசிக்கு குரு எந்த எந்த இடத்துல வராரு அப்படிங்கிறது எளிமையாக தெரிஞ்சுக்கலாம். அதற்கான பதிவு தான் இது முக்கியமாக. குறிப்பாக மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு இடப்பெயர்ச்சி ஆகக்கூடிய குரு பகவான், இதில் குரு பார்க்கக்கூடிய ராசிகள் அப்படின்னு ஒரு ராசிகள் இருக்குது. குரு தன் இருக்கக்கூடிய வீட்டிலிருந்து 1வது ராசி, 5வது ராசி, 7வது ராசி, 9வது ராசி, இதுக்கெல்லாம் முழுமையான பார்வை கொடுப்பாரு. அது குரு அமைந்திருக்க இடத்துக்கு இந்த ராசியிலிருந்து எத்தனாவது இடம் வருதோ அது வந்து ராசி பலன். குறிப்பாக வந்து மேஷ ராசிக்கு வந்து 2வது இடத்துல குரு பகவான் வரார். மேஷத்திற்கு தனஸ்தானம், அதாவது மேஷராசிக்கு தனஸ்தானத்தில் குரு வராரு. மீனத்திற்கு 3வது இடத்துல குரு வராரு. மீனத்துக்கு 3வது இடம்ங்கிறது முயற்சி ஸ்தானம். கும்பத்துக்கு 4வது இடத்துல குரு வராரு. 4வது இடம்ங்கிறது சுகஸ்தானம், இந்த சுகபோகமாக இருக்கக்கூடிய ஸ்தானம். மகரத்திற்கு 5வது இடத்துல குரு பகவான் வராரு. இது வந்து புத்திரஸ்தானம், புண்ணியஸ்தானம் சொல்லக்கூடியது 5வது இடம். தனுசுக்கு 6வது இடத்துல குரு பகவான் வராரு. தனுசு ராசிக்கு ரோகஸ்தானம்னு சொல்லுவாங்க. விருச்சக ராசிக்கு 7வது இடத்துல குரு பகவான் வராரு. விருச்சகத்துக்கு கலத்திரஸ்தானம், நட்பு ஸ்தானம் அப்படின்னு சொல்லலாம். அதுபோல துலாம் ராசிக்கு 8வது இடத்துல குரு பகவான் வராரு. உங்களுடைய ராசிக்கு 8ல குரு பகவான் வராரு. இது வந்து அஷ்டமஸ்தானம். குருவினுடைய பார்வை வந்து துலாம் ராசிக்கு கிடைக்காதுங்கிறதுனால இது அஷ்டமஸ்தானம். கன்னி ராசிக்கு 9வது இடத்துல குரு பகவான் வருவாரு. 9ஆம் இடம்ங்கிறது பாக்கியஸ்தானம். அதுபோல சிம்ம ராசிக்கு 10வது இடத்துல குரு பகவான் வர்றதுனால சிம்ம ராசி வந்து தொழில் ஸ்தானம். கடகராசிக்கு 11வது இடத்துல குரு பகவான் வர்றதுனால 11வது இடம் அப்படிங்கிறது லாபஸ்தானம். மிதுன ராசிக்கு 12வது இடத்துல குரு பகவான் வர்றதுனால மிதுனத்திற்கு விரயஸ்தானம். பொதுவாக இந்த ஜாதகத்துல ஒரு லக்னத்தை வச்சு பலன் சொல்ற மாதிரி அந்த கிரகம் அமைந்த இடத்திலிருந்து நம்ம அந்த ராசிக்கு கணக்கு பண்ணக்கூடியது இந்த அமைப்பு. சரிங்க, இந்த குறிப்புப்படி எந்தெந்த ராசிக்கெல்லாம் வந்து ரொம்ப சுபிக்ஷமா இருக்கும்? முதல்ல பொருளாதாரம் நல்லா யாருக்கெல்லாம் புழங்கும் அப்படின்னா, இந்த லாபம் அப்படிங்கிறது கடகராசிக்கு. முதல்ல நம்ம வந்து 11ஆம் இடம் வந்து இழந்ததை திரும்ப பெறக்கூடியது. ஒரு கடன் வாங்கிட்டு சிரமப்படக்கூடியவங்க எல்லாத்துக்குமே கடன் வந்து மறுபடியும் அடையும், பொருளாதாரம் புழங்கும், பணம் காசு புழங்கும், கொடுத்து வாக்கை காப்பாற்ற முடியும், டைமிங்க்கு சொன்னவங்களுக்கு கடன் அடையும் அப்படிங்கிற மாதிரி லாபஸ்தானத்தில் வரக்கூடிய குரு கடகராசிக்கு அதிகப்படியான பொருளாதாரத்தை கொடுப்பாரு.
அடுத்து 10வது இடம். 10 வந்து தொழில். தொழில் நம்மளுக்கு நல்லா ஜம்முன்னு இருந்தாலே பாருங்க, குரு பார்வை அப்படிங்கிறது நிறைய வாடிக்கையாளர்கள் கிடைக்கிறது, தொழில் மூலமாக ஒரு நல்ல முன்னேற்றம், ஒரு மகிழ்ச்சி, தொழிலில் வந்து ஒரு 2-3 பிரான்ச் ஓப்பன் பண்ணுறது, இருக்கக்கூடிய நிறைய பிளான் வச்சுருந்து நான் அவனோட தொழிலில் வந்து நிறைய மாற்றங்கள் பண்ணலான்னு இருந்தேன், அதெல்லாம் மாற்றங்கள் பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரி இந்த தொழிலில் மாற்றத்தை கொடுக்கறது, ஒரு நல்ல மாற்றமாக கொடுக்கறது. தொழில் நம்மளுக்கு நல்லா இருந்தாலே பொருளாதாரம் வந்துடும் இல்லையா, பணம் காசு புழங்க ஆரம்பிச்சிடும் இல்லையா? அது மாதிரி சிம்ம ராசிக்கு தொழில் ஸ்தானத்தில் வர்றதுனால சிம்ம ராசிக்கும் பொருளாதாரம் நல்லா சிறப்பாக புழங்கும். அடுத்து நம்ம அதிகமாக வந்து பணம் காசு புழங்கக்கூடிய இடம் அப்படிங்கிறதுல நம்ம சுகஸ்தானமான கும்பராசிக்குமே வந்து நல்லா இருக்கும். என்னங்க, சனி வந்து கும்பராசியில் உட்காந்துருக்கிறாரு, குரு பார்வை வந்து பார்த்தீங்கன்னா குரு வந்து சுகஸ்தானமாக 4வது இடத்துக்கு எங்கள் ராசிக்கு 4வது இடத்துல அமர்ந்திருக்கனால எங்களுக்கு கிடைக்குமா அப்படின்னு நீங்கள் சந்தேகப்பட வேண்டாம். குரு பகவான் பொதுவாக முழுமையான சுபத்தன்மையான கிரகம். அவர் வந்து முடிஞ்சால் கொடுப்பாரு. இப்போ எப்படி நம்மளோட ஆசிரியர் இருக்கிறாங்கன்னா, ஆசிரியருக்கு தெரிஞ்ச எல்லா விஷயத்தையுமே மாணவர்களுக்கு சொல்லி கொடுத்துருவாங்க. மாணவர்களை சந்தோஷப்படுத்தி மாணவர்களை ஒரு மேடை ஏற்றி மாணவர்களுடைய அறிவை வந்து அவங்க விரிவாக்கி தான் வந்து சந்தோஷப்படுவாங்க இல்லையா? அதுபோல் குரு பகவான் வந்து கொடுக்கக்கூடிய எல்லா விஷயத்தையும் கொடுப்பாரு. எந்த ஒரு கெடுதலும் பண்ணாத ஒரு கிரகம் அப்படிங்கிறது குரு பகவான். அது மாதிரி சுகஸ்தானமான கும்பராசிக்கும் ஒரு சுகபோகமான வாழ்க்கை. இந்த சுகஸ்தானம்ங்கிறது என்னன்னா வீடு, மண்ணு, மனை, அதுபோல் வந்து சொகுசு வாகனங்கள், இது எல்லாமே கொடுக்கக்கூடியது சுகஸ்தானம். தன்னுடைய ராசிக்கு 4வது இடத்தில் வரக்கூடிய இந்த கும்பராசிக்கும் வந்து பொருளாதாரம் நன்கு புழங்கும். ஒரு கடன் அடைகிற மாதிரி நல்ல சூழ்நிலைகள் அப்படிங்கிறது கட்டாயமாக நிலவும். இப்போ இது இல்லாமல் குரு பார்வைப்படக்கூடிய இடங்கள்ல ரெண்டாவது தனஸ்தானம். தனம் அப்படிங்கிறது என்னன்னா பொருளாதாரம். என்னோட பேங்க் பேலன்ஸ் ஏற்றணும், அதாவது வங்கி கணக்கு வந்து அதிகமாக்கணும், சேமிப்பு பண்ணுறது, குடும்ப வாழ்க்கை வந்து நிகழ்ச்சி ஒரு நிறைவடையணும் அப்படின்னா இந்த தனஸ்தானம் இயங்கும் பொழுது பார்த்தீங்கன்னா ஆகும். மேஷத்துக்கு இரண்டாவது வீட்டில் குரு பகவான் வர்றதுனால மேஷ ராசிக்கு மிகவும் சிறப்பான வருடமாக அமையும் இந்த குரு பெயர்ச்சி. அதுபோல் வந்து பொருளாதாரத்துக்கு நல்ல சிறப்பாக இருக்கும். கடன் அடையக்கூடிய அமைப்பு உங்களுடைய ராசிக்கும் அதிகப்படியாக இருக்கிறது. மற்ற ராசிகளுக்கும் உண்டு, இருந்தாலும் நம்ம சொன்ன ராசிகளுக்கெல்லாம் வந்து மிகவும் சிறப்பானதாக இருக்கும். அதுபோல வந்து கன்னி ராசியை வந்து 5ஆம் பார்வையாகவும், விருச்சக ராசியை 7ஆம் பார்வையாகவும், மகர ராசியை 9ஆம் பார்வையாகவும் குரு பார்வையிடுவார். இந்த பார்வைக்கு ரொம்ப வலிமை வந்து அதிகம். குரு எப்பவுமே வந்து உட்கார்ற இடத்தை விட அவர் பார்க்கக்கூட பார்வைக்கு வந்து வலிமை அதிகம் அப்படிங்கிறது உண்மை. அந்த வகையில இந்த பாக்கியஸ்தானம் நமக்கு வந்து நிறைய விஷயம் வந்து பாக்கியமாக கிடைக்கும். ஒரு வெளிநாடு தொடர்பு, ஒரு வெளிநாடு மூலமாக ஒரு பெரிய முன்னேற்றம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பெரிய மாற்றங்கள், ஒரு நல்ல முன்னேற்றங்கள் அடையக்கூடிய ராசிகளில் கன்னி ராசி, விருச்சக ராசி வந்து கலஸ்தரஸ்தானம். திருமணம் சம்பந்தப்பட்டு நிறைய தடைகள் சந்திச்சு நிறைய விருச்சக ராசிகர் அன்பர்களுக்கு திருமணத்தில் வந்து ஒரு சுபிக்ஷமான மங்களகாரியங்கள் நடக்கக்கூடிய வருடமாகவும் அமையும். அதுபோல் இந்த கலஸ்திரம் நட்பு, ஒரு நட்பு வட்டாரத்தின் மூலமாக ஒரு நிறைய வந்து ஒரு பொருளாதாரம் மேம்படுறது, ஒரு மாற்றம் வர்றது, இந்த பார்ட்னர்ஷிப் போட்டு நிறைய ஏமாந்தவங்களுக்கெல்லாம் ஒரு விடிவு காலம் வரக்கூடியது இந்த ஏழாம் இடமான விருச்சகத்திற்கு கிடைக்கக்கூடிய ஏழாம் பார்வை குருவினுடையது. ஒன்பதாம் பார்வையாக மகர ராசி பார்க்கிறார் இல்லையா? மகர ராசி நிலத்தத்துவம். பொறுமையாக இருந்து இருந்து நிறைய இழந்தவங்க அப்படிங்கிறவங்க இந்த மகர ராசிக்கார நண்பர்கள். அவங்களுக்குமே கடந்த ஒரு 5 வருடத்திற்கு பிறகு நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம், நிதானம், பொறுமை, புத்திர பாக்கியம் அப்படிங்கிற மாதிரி நிறைய புண்ணியங்கள் கிடைக்கக்கூடிய வருடம் அப்படிங்கிறது இந்த வருடம் முழுமையாக சுபத்தன்மையாக இயங்கக்கூடியது. இந்த குரு பெயர்ச்சி பற்றிய எளிமையான இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு இதை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நன்றி. மேலும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.